வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Perambalur குறும்பலூர் புதூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். நேற்று மதிய உணவாக புளிசாதம், அவித்த முட்டை, தக்காளி தொக்கு வழங்கப்பட்டது. இதனை சாப்பிட்ட மாணவ மாணவிகள் வழக்கம் போல மாலை வீடு திரும்பினர். வீட்டிற்கு சென்ற மாணவர்களுக்கு திடீரென வயிற்றுவலி ஏற்பட்டது. வயிற்று வலியால் பாதிக்கப்பட்ட அடுத்தடுத்த மாணவ மாணவிகள் 12 பேர் Perambalur அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். மதிய உணவு சாப்பிடும்போது மாணவர் ஒருவரின் உணவில் சிறிய அளவு சாக்பீஸ் துண்டு கிடந்ததை அந்த மாணவர் எடுத்து ஆசிரியரிடம் கொடுத்துள்ளார். அதே பள்ளியில் உணவு சமைத்த அருகில் உள்ள மிடங்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிக்கும் இங்கிருந்துதான் மதிய உணவு அனுப்பப்பட்டுள்ளது. அங்கு அதனை சாப்பிட்ட மாணவர்களுக்கு எந்தவித உடல் உபாதையும் ஏற்படவில்லை. ஹாஸ்பிட்டல் சென்ற கல்வித்துறை அலுவலர்கள், MLA உள்ளிட்டோர் மாணவர்களிடம் நலம் விசாரித்தனர். சேலம் டு சென்னை நோக்கி சொகுசு கார் சென்றது. ஹைவே பகுதியில் மழைநீர் தேங்கியிருந்ததால் டிரைவர் காரை பள்ளத்தில் விட்டார். டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து கார் சாலையோர தடுப்பு சுவரில் மோதி பயங்கர விபத்திற்குள்ளானது. அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து காரில் இருந்த இருவரையும் மீட்டு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். சீட் பெல்ட் அணிந்திருந்ததால் அதிர்ஷ்டவசமாக இருவரும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். மேம்பால கட்டுமான பணிக்காக பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. பள்ளத்தில் தேங்கிய மழைநீர்தான் விபத்திற்கு காரணம் என முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
ஒரு 12:30 மணிக்கு போல கிளம்பிட்டோம். கூட ரெண்டு பசங்க சேலம்ல பெங்களூர் பஸ் ஏற்றி விட்டு அங்கேருந்து வந்துருக்கோம்.
இப்போ சத்தியமங்கலத்துலேருந்து தங்கியிருந்து அவங்க ரெண்டு பேரும் ட்ராப் பண்ணிட்டு நீங்கள் சென்னை கிளம்புறீங்க.
சேலம்லேருந்து சேலம் 4 பேர் திரும்பிட்டோம்.
ஆ ஓகே.
2 பேர் பெங்களூர் போனாங்க. சரிங்களா? அவங்க பெங்களூர் வந்து சேலம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்களா, அங்கே இறக்கி விட்டு நாங்கள் இங்கே சென்னை டுவர்ட்ஸ் சென்னை போயிட்டோம்.
ஆ சரி. குறுக்கெலாம் எதுவும் யாரும் வரலைங்க? குறுக்கெலாம் எதுவும் வண்டி வரல? அந்த தண்ணி தான்.
தண்ணி தான் டேர்னிங் தண்ணி கட்டி இருந்துச்சு. இப்போது அங்கே பிரேக் அடிச்சு பைக் வண்டி ஸ்லிப் ஆகி அப்படி
அதான் ஹேர்லேயே பறந்துருக்கு வண்டி.
அப்படிங்களா?
அதே உங்களுக்கு தெரியல.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராணிப்பேட்டையில் தனியார் அமைப்பு சார்பில் புத்தக கண்காட்சி துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் 3000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. போட்டித் தேர்வு புத்தகங்கள், புராணங்கள், ஆங்கில கட்டுரைகள், குழந்தைகள் கதைகள், தலைவர்களின் வரலாறு, தமிழ் கவிதைகள், நாவல்கள், புனைவுகள், பொது அறிவு, மருத்துவ குறிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு வகை பிரிவுகளில் புத்தகங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. துவக்க நாளில் பள்ளி மாணவர்களின் கலை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள், பெற்றோர், மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தேவையான புத்தகங்களை ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர்.
மெட்ரோ ரயில் திட்டத்தில் அரசியல் ஆதாயம் தேடவே திமுக ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் குற்றம் சாட்டினார்.
மெட்ரோ ரயில் தமிழகத்திற்கு அம்மா ஆட்சி காலத்திலே அறிவிக்கப்பட்டதை நாம் இந்த நேரத்திலே நினைவு கூறுவது ஏனென்று சொன்னால், ஏதோ இவர்களே அதை கொண்டு வந்ததைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றார்கள். ஆகவே இன்றைக்கு திருமங்கலம் டு கொல்லம் 4 வழி சாலையிலிருந்து 40 ஆண்டு கால குடிநீர் பிரச்சனை, மதுரைக்கு அமரு திட்டத்திலிருந்து இந்த மெட்ரோ கட்ட திட்டப்பணிகளுக்கு இந்த நிதியெல்லாம் நிலுவையில் இருக்கிறது என்று இவர்கள் எல்லாம் தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்துகிற போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் நேரடியாக தலைநகர் டெல்லி சென்றார்கள். சட்டசபை நடந்து கொண்டிருக்கிற போதே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்களை சந்தித்து இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்ட பணிகளுக்கு நிலுவை தொகை விடுவிக்க வேண்டும் என்றும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே நிலுவை சம்பளத் தொகை வழங்குவதற்கு கோரிக்கை வைத்த உடனே 2999 கோடியை தமிழகத்திற்கு பெற்றுக் கொடுத்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். மதுரை, கோவை இந்த இரண்டு திட்டங்களுக்கு அறிக்கையை மத்திய அரசு நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம் தமிழக அரசுக்கு அனுப்பி உள்ளதாக செய்திகள் வருகிறது. 20 லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை இருப்பதை முதன்மையான காரணமாக கூறி இந்த திட்டங்களுக்கு இன்னும் முழு விவரங்கள் தேவைப்படுவதாக அந்த அறிக்கை சொல்லுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த தகவல் தமிழக அரசிற்கு 14ஆம் தேதியே வந்துவிட்டதாக தெரிகிறது. இருப்பினும் அன்றே அதை வெளியிடாமல் தமிழக அரசால் நிறுத்தி வைக்கப்பட்டு மாண்புமிகு பாரத பிரதமர் கோவை வருகிற போது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சந்திக்கின்ற நாளிலே காத்திருந்து நேற்று முன்தினம் அது பற்றிய செய்தியை வெளியிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இதிலே வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவது நோக்கமா அல்லது இந்த அரசியல் ஆதாயம் தேடுவது நோக்கமா என்பதுதான் இப்போது கேள்விக்குறியாகியிருக்கிறது. திமுக அரசு அரசியல் ஆதாயம் தேடுவதிலே தான் அவர்கள் முழு அக்கறை செலுத்துகிறார்கள், வளர்ச்சி திட்டங்களை பெறுவதிலே இல்லை என்பதை கடந்த காலத்திலே இருந்து நாம் பார்க்கின்றோம். நாம் அறிந்த வகையிலே திருவாரூரிலே மத்திய பல்கலைக்கழகம் ஒன்று கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு மத்திய அரசிலே இவர்கள் அமைச்சர் பதவிகளை பெற்றிருக்கிறார்கள் தவிர மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை பெற்றதாக நமக்கு வரலாறு தெரியவில்லை.